தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால ஜூலை மாதம் 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரை, அதாவது ஆடி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 18ஆம் தேதி வரை இந்த வாரம் மிகப்பெரிய அளவிலே வெற்றிகளையும் மிகப்பெரிய அளவிலே முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல ஜாக்பாட் வாரம்தான். நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு தெம்பு கொடுக்க வரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள்லாம் நமக்கு கிடைக்க போகுது. இந்த வாரத்தில் தெய்வ பக்தி எல்லாருக்குமே அதிகரிக்கும். ஏதாவது ஒரு நம்பிக்கையை, இந்த நம்பிக்கை தான் என் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு, நான் விரும்பக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கிடைக்கணும் எனக்கு, நாம் எதை விரும்பினாலும் அது எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாருக்கும் அதிகமாகும். அந்த விருப்பங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கான ஒரு முதல் படி தான் இந்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, எனக்கு பணம் தங்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்வாங்க. நிறைய சம்பாதிக்கிறேன் சார், எங்கே செலவாகுதுன்னே தெரியல, எக்கச்சக்கமாக செலவாயிடுது, திருப்பி கடன் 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 கடன்லேயே போய்கிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த பணத்தை தங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், நம்மளுடைய எண்ணங்களை ஃபஸ்ட்டு சரிப்படுத்தணும். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் பாருங்களேன், எனக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கணும், ஆண்டவா எனக்கு பணம் வேணும் அப்படின்னா செல்ஃபோன் வாங்க பணம் கிடைக்குது. சினிமாவுக்கு போகணும், அதுக்கு பணம் வேணும்னா பணம் கிடைக்குது. வீட்டு தேவைகள், இந்த தேவை, இந்த கரண்ட்டு பில்லு கட்டணும் அப்படின்னா அதுக்கு பணம் கிடச்சிரும். வீட்டு வாடகை கொடுக்கணும், இல்லை வீடு லோனில் வாங்கியிருப்போம், லோனில் கட்டியிருப்போம், அந்த லோனை அடைக்கிறதுக்கு அமௌண்ட்டு வேணும், அந்த அமௌண்ட்டு கிடைக்கும். நம்ம அந்த பணத்தை கூட என்னென்னத்துக்கு தேவைன்னு சொல்லி தான் அந்த பணத்தை கேட்குறோமே தவிர, அதனால தான் அந்த பணம் மட்டும்தான் நமக்கு வருது. தேவைக்கு மீறி நமக்கு பணம் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய எண்ணத்திலே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், எனக்கு இது தேவை, எனக்கு இதுக்கு பணம் வேணும்னு ஆசைப்படுறோம். அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு, இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுது, அதற்கு மட்டும்தான் நம்மளை உழைக்க வைக்குது, அதற்கு மட்டும்தான் நம்மளுடைய திங்கிங்கை கொண்டு போய் செயல்படுத்துது. இப்போ பெரிய பெரிய பணக்காரவங்க கோடீஸ்வரன்லாம் எப்படியும் ஆகிட்டே இருக்கிறாங்க. என்னங்க காரணம்? நாங்களும் எப்போங்க கோடீஸ்வரன் ஆகிறது? இந்த பணத்தை தக்க வச்சுக்கிறது எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தேவைக்கு மட்டும் இந்த பணத்தை தேடக்கூடாது. இப்போ ஒரு உறவுகள் இருக்குன்னு வச்சுங்களேன், மாமனார், மாமியார், நாத்தனார், அதுமாரி அம்மா, அப்பா, பிள்ளைங்க, எல்லா உறவுகளுமே பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், நிறைய இடங்கள்ல எங்கள் அப்பா எனக்கு வந்து கார் வாங்கி தரல, எங்கள் அப்பா எனக்கு டூ வீலர் வாங்கி தரல, ஒரு ஏதோ ஒரு தேவைக்கு மட்டும் அவங்கள நினைக்கும் போது அவங்க அதை மட்டும் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ அதற்கு பிறகு அந்த தேவை முடிஞ்சோன்னா அவங்கள யாரும் நம்ம கேட்டுறோம், அவங்கள நம்ம வந்து யோசிக்கிறது கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு மனிதனை எப்படி நம்ம ஒரு தேவைக்கு பயன்படுத்திக்கிறோமோ பணத்தையும் அதே மாதிரி தேவைக்கு பயன்படுத்திக்கிறோம். இன்னிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், மனிதர்களை தேவைக்கு பயன்படுத்தக்கூடாது. எல்லா விஷயத்திலும் மனிதர்கள் நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கணும். அதே மாதிரி பணமும் எல்லா விஷயத்திலும் நமக்கு வேணும். தேவை இருக்கு, தேவை இல்லை, நீ என்னோடையே இரு பணமே. இப்போ எப்படி சொல்கிறோம், இனிமேல் பணத்தை எப்படி கடவுள்கிட்ட கேட்குறோம், இந்த பிரபஞ்சத்திட்ட எப்படி நம்ம பணத்தை கேட்குறோம், என்றைக்குமே என்னோட பணம் இருக்கட்டும், அது இந்த தேவைக்குன்னு இல்லை, என்னோட இருந்துக்கிட்டே இருக்கணும். என்னோட அதான் லவ், அதான் காதல். அது நல்லது கெட்டதுக்கெல்லாம் இதுக்கு நல்லதுக்கு போகுது சார் அந்த பணம், கெட்டதுக்கு போகுது சார், அதெல்லாம் கிடையாது. என்னோட அந்த பணம் இருந்து கொண்டே இருக்கணும். தேவைக்கு மட்டும் பணம் விரும்பக்கூடாது. இதை முதல்ல தெரிஞ்சுங்க. இதை நம்ம ஒரு மனசில் ஒரு பதிவு எடுத்துக்கணும். இந்த மணியை வந்து லவ் பண்ணணும். இது என்னோட என்றைக்குமே இருந்துரு, என்னை விட்டு போகாத அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த பணம் நம்மோடு இருக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்கலாம், பணத்துக்கு உயிர் இருக்கா அப்படின்னு. நம்மளுடைய மனம்தான் பணத்தை விரும்புது. அப்போ அந்த மனசு நினச்சதுன்னா பணத்தை என்ன பண்ணும், நம்மக்கிட்டேயே லாக் பண்ணி வைக்கும். அதான் சொல்லுவாங்க, பணம் விரும்பும் மனம், மனம் விரும்பும் பணம். அதாவது பணம் விரும்பும் மனம், பணத்தை மனம் விரும்புது, அதே மனசு இந்த பணத்தை விரும்புது. பணம் விரும்பும் மனம், மனம் விரும்பும் பணம். அதே இன்னொரு வாட்டி சொல்லுவாங்க, மனம் தரும் பணம், பணம் தரும் மனம், தினம் தரும் பணம், பணம் தரும் தினம். இவ்வளவுதான் நம்ம லைஃபே. இதே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன், இந்த பணம் நமக்கு தங்க ஆரம்பிக்கும். மனசில் நமக்கு வந்து பணம் வந்து நிறுத்தப்படும். அந்த பணம் நமக்கு தேவைக்கு மீறி வர ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய கடனடையும் கஷ்டங்களடையும், நம்மளும் வாழ்க்கையில் உயர ஆரம்பிப்போம். நம்ம தேவைக்கு மட்டும் பணத்தை விரும்பாமல் இனிமேல் எப்பயுமே பணத்தை விரும்ப ஆரம்பிப்போம். பணம் விரும்பும் மனம், மனம் விரும்பும் பணம், மனம் தரும் பணம், பணம் தரும் மனம், தினம் தரும் பணம், பணம் தரும் தினம் அப்படிங்கிற வாக்கியங்களை மனசார மனப்பாடம் பண்ணுங்க. சீக்கிரமாக அந்த பணமானது தினசரி நம்ம மனதோடு உடனோடு நமக்கு வந்துடும். நிச்சயமாக இந்த பணம் நமக்கு நிறைய சேரும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த வார ராசி பலனுக்குள்ளே போகிறோம். எல்லாரும் பணக்காரன் ஆகணும், எல்லார்கிட்டையும் பணம் வந்து சேரணும். வாழ்த்துக்கள். ஆடி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 18ஆம் தேதி வரை, ஜூலை 28 முதல் ஆகஸ்ட் 3 வரை என்னென்ன தேவை இருக்குது இந்த வருஷம் இந்த வாரத்தில் அப்படின்னா, ஆடி மாதம் 12ஆம் தேதி ஜூலை 28 திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி பூரம்.
நாக சதுர்த்தின்னு அன்னைக்கு சொல்லுவாங்க. அதனால் நல்ல நாள். அம்பாளுக்கு வளையல் மாலை முடிஞ்சால் சாத்துங்க. வளையல் மாலை அம்பாளுக்கு, ஆடிப்பூரத்தம்மனுக்கு, ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வளையல் வாங்கி சாத்துங்க. சுமங்கலிகளுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. கன்னியா பெண்களுக்கு கிளாஸ் வளையல்னு சொல்லுவாங்க, அந்த வளையல் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். மருதாணி வாங்கி கொடுங்க. அன்றைய தினத்தில் அம்பாள் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பா. சிறு குழந்தையா வருவா, பாலாவா வருவா, சமயபுரத்தாளா வருவா, காமாட்சியா வருவா, மீனாட்சியா வருவா, அபிராமியா வருவா. அதனால் எந்த பெண்களையும் அந்த நாளில் அழ விட்டுறக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களையும் அழவிடக்கூடாது, நோகடிக்கக்கூடாது. அதனால் பொதுவாகவே ஆடி மாதத்தில் பெண்களை அழவிடக்கூடாது. பொதுவாகவே என்றைக்குமே பெண்களை அழவிடக்கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா ஆடி 12ஆம் தேதி ஆடி பூரத்தன்னைக்கு அம்பாள் ஏதோ ஒரு பெண் ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வருவா. அதனால் அவளை சந்தோஷப்படுத்துங்க. ஆடி 13ஆம் தேதி ஜூலை 23 செவ்வாய்க்கிழமை நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி. இந்த நாகப்பஞ்சமி கருட பஞ்சமிங்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்வதற்கும் தோஷங்களை நீக்குவதற்கும் ஒரு நல்ல நாள். அந்த நாளில் வராகி தேவியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். வராகி தேவியை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். நாகரை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். கருட பகவானை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது ஆடி 14ஆம் தேதி, அதாவது ஜூலை 30 புதன்கிழமை சஷ்டி, முருகப்பெருமானுக்காக விரதம் இருங்க. இதையெல்லாம் விட அடுத்தது ஆடி 18ஆம் தேதி ஜூலை 3 ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு. நம்ம வாழ்க்கையில் எல்லாம் பெருகி வரணும். ஆடி மாதம் பெருகக்கூடியது எல்லாமே உயரும். ஆடிப்பட்டம் தேடி போடக்கூடிய நேரம். அதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகும், எல்லாமே பெருகும். ஆடி 18ஆம் பேர் அன்னைக்கு நல்ல எண்ணங்களை பெருக்கணும். சேவிங்ஸ் பண்ணுறதை பற்றி யோசிங்க. ஆடி 18ஆம் பேர் அன்னைக்கு என்ன சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நிறைய சேவிங்ஸ் ஆகும், டபுளாக ட்ரிபிள் ஆகும். இதை பற்றி நான் ஒரு வீடியோவே இடையில போடுவேன், பாருங்கள். வாழ்த்துக்கள். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக நட்சத்திரங்கள் சந்திராஷ்டமம் யார் யாருக்கு அப்படிங்கிறத இந்த ராசி பலன் நிகழ்ச்சிக்கு பிறகு உங்கள்கிட்ட இறுதியில் சொல்கிறேன். இப்போ மேஷ ராசி. மேஷ ராசி இந்த வாரம் ஒரு படாத பாடு பட்டு நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம சாதாரணமாக முன்னேறலை. மேஷராசிக்காரர்கள் படாத பாடுபட்டு தான் நிறைய விஷயங்களை முன்னேறி வந்திருக்கிறோம். அந்த நேரத்தை நம்ம பட்ட பாடுன்னு சொல்லுவோம். நம்ம நிறைய விஷயங்களை பட்டிருப்போம் இல்லையா, அதை பற்றி பேசக்கூடிய வாரம் இந்த வாரம். நான் எப்படிலாம் இருந்தேன், நாம் ரிமெம்பர் பண்ணி பார்க்கறது. ஒரு விஷயத்தை ரிமெம்பர் பண்ணி பார்த்து அதிலிருந்து ஒரு நல்ல விஷயத்தை மாற்றிக்கிறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான அற்புதமான வாரம் மேஷத்திற்கு இந்த வாரம். இந்த வாரத்தில் உங்களுடைய முன் யோசனைகள் நிறைய சக்ஸஸ் ஆகும். திடீர்னு ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அப்புறமா உங்களுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி இப்போ யோசிச்சு பார்ப்பீங்க. வேண்டாம், இந்த இடத்துல தப்பு பண்ணோம், இந்த இடத்துல கொஞ்சம் படாத பாடு பட்டுட்டோம், நம்ம பட்டப்பாடு எப்படி இருந்தது, அதனால இந்த வாட்டி இதை மாற்றி செய்வோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை ரிமெம்பர் பண்ணி அதில் ஒரு சேஞ்சஸ் பண்ணி தான் இந்த காலத்து இந்த வாரத்தில் சில முடிவுகள் எடுக்க போகிறீங்க. அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது.
இந்த வாரத்தை எந்த முடிவும் படார் படார்னு எடுக்க வேண்டாம். கடந்த காலத்தை கொஞ்சம் யோசிச்சுட்டு முடிவெடுப்பது நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய நட்புகளுடைய சேர்க்கை ஏற்படும். இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஆசை வரும். அதனால சில முடிவுகளை யாருக்கும் தெரியாமல் இண்டிபெண்ட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் சக்சஸாக வர முடியும். இந்த வாரம் உங்களுக்கு முழுமையாக மகமாயின்னு சொல்லுவாங்க, மாரியம்மனை வழிபாடு பண்ணுங்க. மேஷராசிக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த வாரம் எதையும் கொஞ்சம் அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டிய வாரம். சொல்லுவாங்க, பகல்ல பார்த்து பேசு, ராத்திரில அதுவும் பேசாதுன்னுவாங்க. பார்த்திருக்கீங்களா? சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும் அப்படின்னு ஒரு பழைய பாட்டு கூட இருக்கு. அதனால ரிஷபராசிக்காரர்கள் பார்த்து பேசுங்க, பக்குவமா பேசுங்க. யார் மனசை நோகடிக்கிறோங்கிறதெல்லாம் இல்லை, யாருக்கு இது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால பார்த்து பேச வேண்டிய கட்டாயம். நம்ம பேசுறதை யாரோ ஒட்டு கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா நம்ம சாதாரண நம்ம வாயிலேருந்து நம்ம வாயை பிடுங்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்மளை எப்படியோ ஒரு சில வார்த்தைகளை வாங்கிடுவாங்க சில பேர். அதனால நீ அப்பயே சொன்னல அப்படின்னு திருப்பி இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை யாருக்கிட்ட இப்படி பேசணும், எப்படி எப்படி பேசக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. பார்த்து பேசக்கூடிய வாரம். அப்படி பார்த்து பேசினால் பக்குவம் அதிகமாக வரும், வெற்றி அதிகமாக வரும். இந்த வாரம் முழுமையாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு கருட பகவானை வழிபாடு பண்ணுங்க. கருட பகவானை முழுமையாக வழிபாடு பண்ணும்போது ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. மிதுன ராசி தடைக்கல்லை சாதகமாக மாற்றக்கூடிய வாரம். உங்களுக்கு இது வரைக்கும் என்ன தடை உழுந்திருந்ததோ, எனக்கு ஒரு தடையாக இருந்தான் சார் ஒரு மனுஷன், என் ஃபேமிலிலே ஒரு தடை, என் ஆஃபீஸில் தடை, நான் நினைக்கிற விஷயத்தில் இவன் தான் சார் எனக்கு ஒரு பெரிய சத்ரு, இந்த சத்ருவெல்லாம் ஒதுக்குற நேரம். இந்த வாரம் முழுமையாக கந்த சஷ்டி கவசம் டெய்லி படிங்க. காலையில் ஒரு தடவை, சாயர்ச்சா ஒரு தடவை படிங்க. ஆமாம், சத்ரு சம்ஹாரம். இந்த சத்ருகள்லாம் விலகுவான். நமக்கு எவன்லாம் ஒரு இடைஞ்சலாக இருந்தானோ அவன்லாம் நமக்கு விலகிடுவான், மறந்துடுவான் நம்மளை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். உங்கள் தடைக்கல்கள் சாதகமாக வரக்கூடிய நேரம். அதனால நீங்கள் என்ன இது வரைக்கும் தடையை பார்த்துருந்தீங்களோ, யார் உங்களுக்கு கேட்டு போட்டு வச்சுருந்தாங்களோ, யார் உங்களை சிரமப்படுத்தியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் விலகி நல்ல வழி கிடைக்கக்கூடிய நேரம். முருகபெருமான் எதிரி இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்க போகிறார். முருகபெருமான் தான் உங்களுக்கு முழுமையாக அனுகிரகத்தை பண்றார். இந்த வாரத்தில் மிதுன ராசி சிறப்பாக இருப்பீங்க, தடைகள் விலகிறது, நல்லதே நடக்கும். கடகராசி. கடகராசிக்கு இந்த வாரம் ரொம்ப சலிப்பு தட்டும். என்னங்க இது, ஒரே சலிப்புன்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போ வாங்க சினிமாவுக்கு போவோம் வாங்கினாலும் வேணாம், பீச்சுக்கு போவோம் வேணாம், பார்க்குக்கு போவோம் வேணாம், எல்லாம் எதுவுமே பிடிக்காது. இந்த வாரம் ரொம்ப சலிப்பு தட்டும். அதனால் இந்த வாரத்தில் என்ன செய்யலாம்? என்னை பொறுத்த வரைக்கும் மனசில் முதல் விஷயம், இந்த வாரம் சனிக்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் ஒத்து வரலைன்னா இன்னொருத்தவங்களுக்காக செய்யாதீங்க, உங்கள் முடிவிலேயே இருங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வேணான்ட்டீங்க, திடீர்னு ஒருத்தவங்க கூப்பிட்டு இல்லை இல்லை நீ கண்டிப்பாக வாரணுன்னு உங்களுக்காக நான் வரேன் அப்படின்ட்டு போகாதீங்க, பிரச்சனையோடு வருவீங்க. அது நமக்கு பிடிக்காம போயிடும். அந்த பயணம் நமக்கு ஏதோ ஒரு வடுவாக மாறிடும். உங்கள் மனசில் முதல்ல பிடிக்கலன்னா பிடிக்கல தான். அது பயணமாக இருக்கட்டும், ஒரு செயலாக இருக்கட்டும், சமையலாக இருக்கட்டும். வீட்டில் ஒரு சமையல் இன்னைக்கு நீங்கள் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணுறீங்கன்னா பண்ணாமே இருங்க. அதை யாரோ கேட்குறாங்கங்கிறதுக்காக அவர் வந்துட்டார் அப்படின்னு பிரியப்பட்டெல்லாம் ஏதாவது செஞ்சு அது ரிஸ்க் எடுக்காதீங்க. அவங்க கடைசியில் அதை ரெஸ்பான்ஸே பண்ணாமல் போயிடுவாங்க. ஆக கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ஒரு சலிப்பு தட்டும். அதனால் சலிப்பு தட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மிகப்பெரிய அளவில் மனசில் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எதுக்கு உங்கள் மனசு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. இன்னொருத்தவங்களுக்காக இந்த வாரம் அதிகமாக நேரத்தை ஒதுக்காதீங்க. இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற துர்கா பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. சிம்மராசி, ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வாயில புண்ணு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உதட்டில் புண்ணு, வாய் புண்ணுன்னு சொல்லுவாங்க. வயிறு வந்து அல்சர் சம்பந்தமான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால சிம்மராசிக்காரர்கள் வந்து நிறைய நீராகாரம் சாப்பிடுங்க. நீராகாரம்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் உண்டு. ராத்திரி சாதத்தை வடித்து அந்த கஞ்சியோடு வடித்து வச்சுருவாங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு துளியோண்டு மோர் ஊற்றி வச்சுருவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதான் நீராகாரம். அதை நல்லா கரைச்சி குடிப்பாங்க. அது மாதிரி நீராகாரம் சாப்பிடுங்க, வயிறு புண்ணெல்லாம் விலகும். வேக்காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் வேக்காலத்தினால கொஞ்சம் கஷ்டப்படும். கார உணவுகளை அவாய்ட் பண்ணிங்க சிம்மராசிக்காரர்கள். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாத அலைச்சல்கள்லாம் வேண்டாம். இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி இருக்கும், சின்னதாக ஒரு செக்கப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த வாரத்தில் சிம்மராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனம் வச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் உடம்பு சேஃபாக பார்த்துங்க, வேற எந்த கவலையும் பட வேணாம். இந்த வாரம் முழுமையாக உங்களுடைய லைஃப்பில் எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்க. நாராயண வழிபாடு நலம் தரும். kanni raasi, கன்னிராசிக்கு இந்த வாரம் பத்திரங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டிய நேரம். அதாவது நம்மளுடைய தஸ்தாவேஜுகள்னு சொல்லுவாங்க. ஏதாவது உங்கள் வீட்டில் ஃபைல்ஸ் இருக்குன்னா அந்த ஃபைல்ஸை பற்றி யோசிக்க வேண்டிய நேரம். என்னென்ன வீட்டில் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு கணக்குகள்லாம் விட்டு போயிருந்துருக்கலாம். அந்த கணக்குகளை இப்போ திருப்பி பார்க்க வேண்டிய நேரம். யாரெல்லாம் நம்ம மேலே வந்து அபிப்பிராயம் எப்படி வச்சுருக்காங்கங்கிறத ஒரு தடவை இப்போ கவுண்ட் பண்ணி பார்க்கணும்.
நல்ல அபிப்பிராயங்கள் எத்தனை பேர் வச்சுருக்காங்க, கெட்ட அபிப்பிராயங்கள் எத்தனை பேர் வச்சுருக்காங்க, நம்ம வச்சிருக்கிற பொருள் ஞாபகமாக இருக்கா இல்லையா, நம்மள்ட்ட ஜுவல்ஸ் எப்படி இருக்குது, நம்ம வீட்டில் வந்து இந்த பொருட்களை ஞாபகப்படுத்தி பார்த்து அதை திருப்பி எழுதி வச்சுக்கிங்க இந்த வாரம். அதுமாரி துணிமணியாக இருக்கட்டும், எத்தனை துணி இருக்குது, ஏன்னா அடுத்தடுத்த வாரங்களில் உங்களுக்கு சில விஷயங்கள் தேவைப்படும். அது இந்த வாரத்தில் இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணி வச்சுக்கணும், உங்களை செக் பண்ணுற டைம். அதேமாதிரி பக்திக்காக கொஞ்சம் செலவிட வேண்டிய நேரம் கன்னிராசிக்கு. பக்தியின் மார்க்கமாக கொஞ்சம் வெளியிலலாம் போக வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். இப்படி சந்தன குங்குமத்தோடு தான் இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு கன்னிராசிக்கு பழைய விஷயங்களை சேகரித்து வைங்க, ரொம்ப நல்லது. ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி வைங்க, நல்லா இருப்பீங்க. இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு செய்யுங்க. துளாராசி கொஞ்சம் வேலை பலு அதிகரிக்கும், சொல்லவே முடியாது, சொல்ல முடியாமல் வேலை இருக்கும். வேலை என்னால் முடியலைங்க, உடம்பு முடியல, நான் வேலையை வந்து நான் நிப்பாட்டிக்கிறேன்னு சொல்ல முடியாது. கட்டாயத்தின் அடிப்படையில் வேலை தரணும். தலை சுத்தல் ஏற்படும் இந்த வாரத்தில் துளாராசிக்காரங்களுக்கு. கொஞ்சம் திடீர்னு கேரின்னு சொல்லுவாங்க, தலை சுத்தல் ஏற்படும். அதனால் எப்பயுமே கொஞ்சோண்டு ஏதாவது இனிப்பு தண்ணி கையில் வச்சுக்கிங்க. உடம்பு முடியலன்னா டக்குன்னு உட்காந்துருங்க. ப்ரெஷராக காலையில் சாப்பிடாமலாம் எந்த வேலையும் இருக்காதிங்க, ரொம்ப விரதம்லாம் இருக்காதிங்க. துளாராசிக்காரவங்க முடிஞ்ச ஒர்க்கை பண்ணுங்கள், முடியாமல் முடிய மாதிரியே நடிச்சுக்கிட்டு பண்ணாதீங்க, போதும் நிறைய நடிச்சாச்சு. அதனால் துளாராசிக்காரங்க உடம்ப பத்திரமா பார்த்துங்க, தலை சுத்தல் வரும். அதுவும் வண்டியில் டூ வீலரில் போகிறவங்களாம் ரொம்ப கவனமாக போங்க. துளாராசிக்காரர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். நைட்டு ஓவர் டைம்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேலை முடியும்னு நினப்போம், அந்த வேலை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் துளாராசிக்காரர்கள் ஓப்பி அடிக்கிறது கூட பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஏதாவது ஒரு பொய்யா ஒரு வேலையை, எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்குது, இங்கே ஒரு வேலை இருக்குது அப்படின்னு ரெஸ்ட் எடுங்க. யாராவது ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ஸோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நான் சும்மா இருக்கேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அதில் ஒரு வேலையை கொடுத்துருவாங்க. இல்லை எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் நான் கோயம்பேடு மார்க்கெட்டில் இருக்கேன்னா அப்புறமா அதில் ஒரு 4 காய்கறி வாங்கிட்டு வருவாங்க. அந்த காய்கறிக்காக நம்ம 4 தடவை அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க, யாருக்கும் பொறுப்பெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. இனிப்பு பண்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. துளாராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுமையாக மாரியம்மனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். விருச்சக ராசிக்காரர்கள் உறங்காமல் உழைக்கக்கூடிய வாரம். ஆமாம், இந்த வாரம் கொஞ்சம் நிறைய ஒர்க்கு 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 ஒர்க்கு, வேலை வேலை வேலை, அந்த வேலைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலம். பக்தியின் மீது அதிகமாக ஈடுபாடு ஏற்படும். நிறைய இடங்களுக்கு போகணும்னு ஆசை வரும், சில மனிதர்களை சந்திக்கணும்னு ஆசை வரும். அதனால உறக்கம் இருக்காது. சரி உறங்கிடலான்னு நீங்கள் நினச்சி இந்த ஆள் என்ன சொல்கிறான், நம்ம உறங்க முடியாதுங்கிறானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இன்றைக்கி சாயந்தரமே ஒரு 10 மணிக்கு நல்லா தூங்கணும் அப்படின்னு நினச்சி போய் படுத்தீங்கன்னா அப்போ தான் ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோன் பேசுவீங்க பேசுவீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க, 1:30 மணி ஆகிடும். ஆக அப்போ நான் சொன்னது நடந்துடும். புரியுதுங்களா? அப்படியே ஃபோனே வரல சாமி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜுக்குள்ளே போய் அதுக்குள்ளே போய் அதுக்குள்ளே போய் தூக்கம் போயிடும். ஆக இந்த வாரம் உறங்க வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த உறக்கத்தை குறைக்கணும்னு அப்படின்னா வேண்டாம். உறக்கத்தை உறங்காமல் இருக்கிறது நல்ல விதமாக யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு இப்போ இந்த வாரத்தில் என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் செயல்படுத்த ஆரம்பிங்க.
கொஞ்சம் லேட் டைமாக தூங்கினாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே என்னென்ன ஒர்க்கை முடிக்க முடியுமோ எல்லா ஒர்க்கும் முடிங்க. இந்த பெண்டிங்கே எதுவுமே வைக்காதீங்க. இது அடுத்த வாரத்துக்கு உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். அதனால் இந்த வாரம் பெண்டிங் இல்லாமல் இருங்க. உறங்காமல் உழைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறா. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகன் எப்படி சுறுசுறுப்பாக இருப்பாரோ அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி, வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய வாரம். சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டிய வாரம். அச்சோ இந்த வாக்கு கொடுத்துட்டோமே, நம்ம சும்மாவே இருந்திருக்கலாம், நம்ம போய் இந்த வார்த்தையை நான் இந்த மாதிரி இதை செய்கிறேன், இதை போகிறேன், இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டோம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு பயணத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம், பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு இடத்துல போய் சேர வேண்டிய கட்டாயம், பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு பொருளை வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம். இது மாதிரிலாம் இந்த வாக்குறுதிகளை கொடுத்து கொஞ்சம் சிரமப்படணும். ஆனால் வாக்குறுதிகளை கொடுத்து அதை காப்பாற்றும் போது அது ஒரு திருப்தி இருக்கும் பாருங்க, அதான் உங்கள் சந்தோஷம். இந்த வாரம் தனுசு ராசிக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு கெத்தாக இருப்பீங்க. உங்கள் மேலே ஒரு சில பேருக்கு அபிப்பிராயங்கள்லாம் நல்லா வரும். அந்த அபிப்பிராயங்கள்லாம் அந்த வீக்கெண்டில் ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐயப்ப சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. ஐயப்ப சுவாமி மிகப்பெரிய அனுகிரகத்தை உங்களுக்கு தனுசு ராசிக்கு கொடுப்பார். மகர ராசி, குடும்ப சந்தோஷம் பெருகக்கூடிய வாரம். கடனை வாங்கியாவது இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு விசேஷத்தை செய்யணும். ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறது, குலதெய்வத்துக்கு போகிறது, மொட்டை அடிக்கிறது, ஏதோ வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுறது, குலதெய்வம் சாமி கும்பிட்றது, இல்லை பெண்களுக்கு வீட்டில் வந்து சுமங்கலி பூஜை பண்ணுறது, எதையோ ஒன்று ஒரு 10 ரூபாய் கடனை வாங்கியாவது செய்யணும். மகர ராசி பிடிக்குதோ பிடிக்கலையோ பிடிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டே பிடிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே இப்போ இருக்க வேண்டிய நேரம். நிறைய நேரங்களில் குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி ஓட்ட வேண்டிய கட்டாயம் இந்த மகரத்துக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அதுவும் பெண்களுக்கு தான் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சில சோதனையான விஷயங்கள் என்னென்னா ரொம்ப அலுப்பாக இருக்கும். அந்த நேரம் தான் பார்த்து 4 வேலை அதிகமாக வரும். அந்த வேலைகள்லாம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த பெண்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தவங்க தலையில் வேலையை கட்டிட்டு அது நடக்குதா நடக்கலையான்னு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாகவும் இந்த வாரம் இருக்கும். ஆனால் ஏக விஷயத்தில் என்னென்னா சந்தோஷம் இருக்கும். இந்த வாரத்தில் குடும்ப சந்தோஷங்கள் பெருகும், நிம்மதி பெருகும். வெளியூர் இடங்கள், பக்தி சம்பந்தமான இடங்கள், இதுக்கெல்லாம் நம்ம போகக்கூடிய கட்டாயங்கள் ஏற்படும். சில பேருக்கு சில அபூர்வமான சில கருத்துக்களை கேட்டு இந்த வாழ்க்கையில மேம்பாடுகளை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் ஏற்படும். இந்த வாரத்தில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. இந்த வாரத்தில் நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பெயின், நரம்பு வலி, கால் சம்பந்தப்பட்ட வலிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மகர ராசிக்காரர்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நாராயண வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. கும்பராசி, இந்த வாரம் கொஞ்சம் செலவு கொஞ்சம் அள்ளும், பணம் காசு கொஞ்சம் செலவு அள்ளும். அதனால அந்த செலவு கொஞ்சம் கையில் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் திடீர் செலவுகள் நிறைய 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு நிறைய மாற்றி வச்சிங்க. 100 ரூபா நோட்டை எடுக்காதீங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த வாரம் 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு வச்சிங்க. அதை தாண்டி பணத்தை எடுத்துடாதீங்க. ஏன்னா அதுலேயே செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அதே மாதிரி யாராவது உங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த வாரத்தில் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ நீங்கள் இருக்கிற இடத்துலையோ ஒரு பொருளை வாங்கிட்டு நீங்களே வெளியில் போகிறீங்க, ஒன்று வேணுமான்னு கேட்குறீங்க, அவங்க என்ன வேணான்னா எதுவுமே வாங்காமல் வாங்க, இல்லை எது வேணுன்றாங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. எக்ஸ்ட்ரா யாருக்கும் எதுவுமே வாங்கி தராதிங்க, எக்ஸஸாக செலவு பண்ணாதீங்க. அது பொருளும் வீணாக போகும், காசும் வீணாக போகும். இந்த வாரத்தில் செலவு அதிகரிக்கக்கூடிய நேரம், தேவையில்லாத நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அதனால் ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் கூட அந்த இடம் தேவைப்பட்ட அந்த இடத்துக்கு போங்க, இல்லைன்னா போக வேண்டாம், சும்மாவே வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த வாரத்தில் நேரம் செலவாகும், பணம் செலவாகும், மனம் செலவாகும். அது பிடிச்சதாக செலவு பண்ணுறதுக்கு இன்றைக்கே நான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டேன். பிடிச்ச மாதிரி எல்லா இடத்தையும் செலவு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க. சில பேர் ஒரு படத்துக்கு போவீங்க, இந்த படம் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டுலாம் போய் ஏன்டா அந்த தேட்டருக்கு போகணும், ஏன்டா அந்த படத்துக்கு போகணும்னு அந்த 3 மணி நேரத்தை வீணாக்கிட்டு வந்தவங்களும் இந்த வாரத்தில் தான் மாட்ட போகிறீங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போயிருப்பீங்க, நல்ல ஹோட்டல்பா அப்படின்னு நினச்சி தான் போயிருப்பீங்க. ஏன்டா சாப்பிட்டோன்னு நினச்சி கூட இந்த வாரம் நீங்கள் வரக்கூடிய நேரம். அதனால் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருங்க, அவேர்னஸாக இருங்க, செலவுகளை பார்த்து செலவு பண்ணுங்கள். ரொம்ப டாப் டூப்னு நிறைய விட்டுறாதீங்க வண்டியை, நிறைய நாளைக்கெல்லாம் நிறைய தேவை இருக்குது, அதனால் பயன்படுத்திங்க. இந்த வாரம் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, கும்பம் சிறப்பாக இருப்பீங்க. மீனராசி, மீனராசிக்கு இந்த வாரம் திடீர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாரம், நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நேரம். இந்த வாரத்தில் உங்களுக்கான தகவல்கள் கூகுள் மூலமாக, கூகுள் பே மூலமாக ஏதோ ஒன்று கிடைக்கும். ஒரு நல்ல வருமானங்கள் கிடைக்கிறதுக்கும், ஒரு உயர்வுக்கான சிந்தனைகள் ஏற்படுவதற்கும், கம்யூனிகேஷன் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை மீனராசிக்கு இந்த வாரம் கொடுக்க போகுது. சில பயணங்கள், திடீர் பயணங்கள், பக்தி சம்பந்தமான பயணங்கள் அனுகூலமாக போகுது. இந்த வாரத்தில் வந்து சில விஷயங்களை வந்து மாற்றி யோசிச்சிருவோம், இனிமேல் இதை பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் மீனராசிக்கு அமைகிறது. இந்த வாரத்தில் சில பேர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள், ஏதாவது ஜாக்பாட் அடிக்கிறதுக்காக பணத்தை அதிகப்படுத்துவதற்காக என்ன பண்ணலாம்னு திங்க் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பற்றி நீங்கள் யோசிங்க, வரும் வாரத்தில் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். மீனராசி இந்த வாரம் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, பயணங்கள் அனுகூலமாகும், சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். வார rasi palan நிகழ்ச்சியில் இப்போ சந்திராஷ்டமத்துக்கு வரோம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், கடைசியில் சந்திராஷ்டமத்தை சொல்கிறேன் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன பணத்தை நிறைய விரும்புங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போது ஆடி மாதம் 12ஆம் தேதி ஜூலை 28 திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரக்காரவங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினத்தில் சும்மா இருங்க, அவ்வளோதான். ஆடி 13 ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அவிட்டம் சதயம், இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அந்த நாளில் எஸ் சும்மா இருங்க, பெரிய அளவுலலாம் எதுவும் யோசிக்க வேண்டாம். ஆடி 14 ஜூலை 30 புதன்கிழமை சதயம் பூரட்டாதிக்கு சந்திராஷ்டமம்.
ஆடி 15ஆம் தேதி ஜூலை 31 வியாழக்கிழமை பூரட்டாதி உத்திரட்டாதிக்கு சந்திராஷ்டமம். ஆடி மாதம் 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆடி மாதம் 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா என்ன? ரொம்ப பயம்லாம் தேவையில்லை. அந்த நாளில் தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட வேண்டாம். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால நான் நினைப்பது சரி என்று நமக்கு மனசில் படும். நாம் நினைக்கிறது சரின்னு படுறதுனால 4 பேர் அதுக்கு ஆப்போசிட்டாக கருத்து சொல்லுவான். ஆப்போசிட்டாக கருத்து சொல்கிறவனை நம்ம வந்து ஆபத்தாகவே பார்க்கணும். சில நேரங்களில் ஆப்போசிட் நமக்கு சக்ஸஸ் ஆகும், சில நேரத்தில் ஆப்போசிட் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடும். அதனால் இந்த நேரத்தில் யார் என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கவனிச்சுட்டு இந்த நட்சத்திரக்காரர்கள் இருந்தால் மிக சந்தோஷமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. இந்த வாரம் பணம் பெருகுவதற்கு சேவிங்ஸ் நீங்கள் ஆரம்பிங்க. வாரத்தோடைய வீக் எண்டில் எல்லா ராசிக்காரங்களும் ஏதோ ஒரு உண்டியலாவது வாங்க போகிறீங்க. ஒரு உண்டியலை வாங்கி பணத்தை ஒரு ரூபாயாவது சேர்க்க ஆரம்பிங்க. சேர்க்கலாமா? போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போங்க, சேருங்க. பேங்குக்கு போய் சேருங்க. இல்லையா ஜுவல்ஸு வாங்கி சேருங்க. எதையோ ஒன்று சேர்க்க ஆரம்பிங்க சார், நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன்.